இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருமானம்னு எடுத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு ஆவரேஜ், அதாவது கெமிக்கல் விவசாயத்தில் பண்ணும்போது திடீர்னு ஒரு 10 நாளைக்கு பூ உண்டுனா வரும், அப்புறம் அப்படியே குறைஞ்சிடும். ஆனால் இயற்கையில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொட்டீனாக பூ வந்துக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் நம்ம பூ பொறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது அப்படியே இதில் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே தான் நம்ம ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மல்லி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வருமானம் தரக்கூடியது. இது வந்து குழி வந்து பார்த்திங்கன்னா 5 கஞ்சு நான் எடுத்திருக்கேன். 5 கஞ்சு குழி எடுத்துகிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ராமேஸ்வரம் தான், ராமேஸ்வரத்தில் போய் கன்று வாங்கிட்டு வந்துட்டு நான் ஒவ்வொரு குழிக்கு 2 2 கன்று நல்லா பெரிய செடியாக இருந்ததுனால நம்ம சாணப்பாசி கரைசல் அதுதான் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு வந்தோம். அது கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா மண் நல்லா பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்குது. செடி நல்லா எதிர்ப்பு சக்தியோடு வளருது. நமக்கு இடுபொருள் செலவு குறையும். எனக்கு தேவையான அனைத்து விதமான இடுபொருள்களும் நானே தயாரிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேலே பூச்சி புழுவுக்கு அதுக்கு நான் உயிர் உரங்கள், எண்ணெய் கரைசல், இலை கரைசல், பூச்சி விரட்டி இந்த மாதிரி நான் தயாரிச்சுக்கிறேன். வேர் வழியாக கொடுக்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா என்பிகே நம்ம போய் டிஏபி, ஃபேட்டம்பாஸு, பொட்டாசுன்னு இந்த மாதிரி ஒவ்வொன்றும் விலை கொடுத்து வாங்குவோம். அதுக்கு பதிலாக புண்ணாக்கு வச்சு நான் தயாரிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனமிலம் நானே தயாரிச்சுக்கிறேன். வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிச்சுக்கிறேன். இலைதழைகளை வச்சு நுண்ணூட்டம் தயாரிச்சுக்கிறேன். இது எல்லாம் நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சே நான் தயாரிச்சுக்கிறதுனால இந்த மாதிரி இலை சைனிங்காக இருந்தால் மட்டும்தான் செடி ஒளிச்சேர்க்கை பண்ணும். ஒளிச்சேர்க்கை பண்ணுனா தான் நமக்கு வந்து செலவு குறையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் இருக்கிற சத்தையெல்லாம் சூரிய ஒளி மூலியமாக எடுக்கக்கூடியதே இந்த இலை தான். இலை எந்த அளவுக்கு சைனிங் இருக்குதோ அந்த அளவுக்கு ஒளிச்சேர்க்கை நடக்கும். நமக்கு வந்து முதலீடு, அதாவது உழைப்பு, முதலீடுங்கிறது நம்மளுடைய உழைப்பாக மட்டும்தான் இருக்கணும். அப்போ வந்து